வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில், பென்னாகரம் சிட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி அவுட்டரில் தொள்ளாயிரம் அடி போர்வெல்லு, மூவாயிரம் what BLDC மோட்டார் போட்டிருக்கோம். ஆறுநூறு அடி கேட்டிருக்காங்க. இரநூத்தம்பது அடியில் ஒரே ஒரு மட்டும்தான். நாலு ஆம்ஸ் போகுது தண்ணி. ஏன்னா ஒரு அஞ்சு டு ஆறு அடி நல்லா ஹை ப்ரெஷரில் போய் விழுந்துட்டுருக்கு. டெஸ்டிங்காக நூறு அடி இறக்கி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஓடுது. ஏன்னா தண்ணி மட்டம் மேலே கிடையாது, ஒரே பாறையாக போயிருக்கு. அறுநூறு அடிக்கு பைப்பெல்லாம் ரெடியாக இருக்குது. யூபிவி சுதர்சன் ஒன்னே கால் வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. வண்டி வந்துச்சுன்னா இறக்கிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக பேனசோனிக் ஆங்கர் பைபேசியில் எட்டு பேனல் ஆறு சொல்லியிருந்தோம், எட்டே போடுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நானூறு அடி ஃபஸ்ட்டு கேட்டாங்க. அப்புறம் வந்து அறநூறு அடி போட்டுருங்க ஒரே வந்துட்டு அப்படின்னாங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் இங்கே போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட் தான் உங்களுக்கு மாட்டுக்கு, சும்மா தோட்டத்துக்கு. மொத்த வயல் இருபத்தஞ்சி சென்ட். அது மாட்டு கொட்டகை எல்லாம் போயிடுச்சுன்னா ஒரு இருபது சென்ட்டு தான் வரும். அதுக்கு சும்மா காய்கறி பயிர் பூச்செடி வைக்கிறதாங்க கேட்டிருந்தாங்க. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. தண்ணி ஐம்பது அடி மட்டம் இருக்குது. நூறு அடியில் மோட்டார் இருக்குன்றதுனால அந்த ஐம்பது அடி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் ஓடுது. மோட்டார் இறக்கிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆஃப் ஆகிடுச்சு கரெக்டாக. தண்ணி dry dry run production off ஆகிடும். மோட்டார் இறக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. அறுநூறாவது அடி பைப்பு இறக்கியாச்சு. ஃபைனல் என்ஆர்வி பெண்டு எல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு போல் நட்டுட்ருக்கோம். ஃபுல்லாக பாறை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறையில் மொதல் எல்லாம் உடச்சி எடுத்து பாறை தான். உள்ள ஒரு ஒன்றரை அடி ஒன்றே முக்கால் அடி ரேஞ்சுக்கே போக முடியல. ஃபுல் டைட்டாக இருந்தது எல்லாம் பாறை. ஏன்னா வயல் இந்த அளவுக்கு நிரவி இருக்காங்க. அதில் ஃபுல்லாக கல் வந்ததுனால ஒன்றுமே பண்ண முடியல. தண்ணி இப்போ எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஆறுநூறு அடி இறக்கியாச்சு. தண்ணியோட ப்ரெஷரு நல்ல ஒரு அஞ்சு அடி தூரத்துக்கு போயிட்டு ப்ரெஷராக விழுந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. பக்கா வந்துக்கிட்டு இருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. முந்நூற்றி அறுபத்தோரு வோல்டேஜ் வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஆர்ம்ஸ் ரேட்டிங் அதேமாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து ஆயிரத்தி எட்நூறு அந்த ரேஞ்சு போகுது. தண்ணியோட ப்ரெஷர் தண்ணி ஊறிடுச்சு. முன்ன வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் மேலே வந்துடுச்சு. ஒரு one hour half an hour விட்டுங்க அப்படின்னா தண்ணி திரும்ப ஒரு அஞ்சு அடி தூரத்துக்கு நல்லா ப்ரெஷர் அடிக்குது. டைம் நாலு அஞ்சு நல்ல ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. லைட்னிங் அரெஸ்ட் ஒர்க் முன்னாடி போயிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மோட்டார் மூவாயிரம் what B L D C hybrid A C D C எட்டு நூற்றி அறுபத்தி எட்டு மீட்ரு, வாட்டர் பதினாலாயிரம் litre per maximum. Current plus solar ரெண்டுமே சேஞ்ச் ஓவர் பண்ணியாச்சு. வோல்டேஜ் முந்நூற்றி எட்டு, ஆர்பிஎம் மூவாயிரத்தி இரநூறு போயிட்டுருக்கு. ஆர்ம்ஸ் ரேட்டிங் ஏழு புள்ளி ஒன்று ஏழு அந்த ரேஞ்சு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு. வாட்ஸ் ரெண்டாயிரத்தி நூறு போகுது. பேனசோனிக் ஆங்கர் பைப் தான். ஸ்ட்ரக்சர் வந்து இப்போது இருபத்தி எட்டு கேஜி பைப் போட்டிருக்கோம். ரவுண்ட் பைப் போடுவோம், ஸ்கொயர் பைப் போட்டிருக்கோம் இப்போது புதுசாக. அதை விட இன்னும் ஹெவியாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
பேனல் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலு பேனல் வந்து ஒரு ரோ கொடுத்துருக்கோம். எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷனு. தண்ணி நல்லா அருமையாகவே வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஃபுல்லாக பாறை தான் உடச்சி எடுத்துகிட்டு ஒரு ஒன்றே முக்கால் அடி ஆழத்தில் காங்கிரீட் பண்ணியிருக்கோம்.
இல்லையா?
தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாகவே வந்துட்டுருக்கு, குறையாமல். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிச்சிடுது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.